வணக்கம் உலகத்தமிழ் நெஞ்சங்களே, அன்பிற்கினிய சொந்தங்களே, பாசத்திற்கினிய பந்தங்களே, மீண்டும் தமிழ் புயல் சரவணன் யூடியூப் சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். இன்று நீண்ட இடைவெளிக்கு பின் உங்களை சிரிக்க வைப்பதற்காக சிரித்துத்தான் பார்ப்போமே என்கின்ற ஒரு சிறிய நகைச்சுவை துணுக்குகளை உங்களை சொல்லி மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்த இருக்கின்றேன். என்ன பார்க்கலாமா?
போடா, ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கான்.
சிரிப்பு சிரிப்பு என்பது ஒரு நல்ல அருமையான மருந்து. வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் சொல்லி வைத்திருக்கின்றார்கள். நம் வாழ்க்கையில நடைபெறுகின்ற ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே வந்து ரசிக்கத்தக்கது. ஒரு கணவன் மனைவி வீட்டிலே சந்தோஷமாக வாழ்ந்தால்தான் அந்த வீட்டிலே மழலை செல்வங்கள் தவழும். அந்த மழலை செல்வங்கள் இருக்கின்ற வீட்டிலே மகிழ்ச்சி நிலவும். பொதுவாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி இருவருக்கு இடையிலும் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்ச்சியுமே மகிழ்ச்சியை தருவதாக இருக்கிறது. இதான் பாருங்க, ஒரு அம்மா என்ன செஞ்சாங்கன்னா, அவருடைய கணவருக்கு ரொம்ப திருஷ்டி இருக்குன்னு சொல்லவும் ஜோசியக்காரர் சொல்லியிருக்காரு, வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் அவருக்கு சுத்தி போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. உடனே இந்த அம்மா வந்து என்ன பண்ணிருக்கு, ஒரு பெரிய சுத்தியா தூக்கி வீட்டுக்காரருடைய தலையில போட்டிருக்கு. அவர் சொன்னது சூடம் சுத்தி போட சொன்னது, இந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, சுத்தியில தூக்கி தலையில போட்டுருச்சு. அப்ப சொல்றத வந்து நாம என்ன செய்யணும்னா சரியா புரிஞ்சுக்கணும். சுத்தி போடுங்கிறத வந்து தேங்காயவோ சூடத்தையோ சுத்தி போட சொன்னா இந்த அம்மா வந்து தலையில சுத்தியில தூக்கி போட்டுருச்சு. இப்படித்தான் புரியாம நிறைய பேர் பண்றாங்க. இப்போ பொதுவா பாத்தீங்கன்னா சில வீட்டுல கணவனுக்கும் மனைவிக்கு இடையில சண்டை வரும். அப்ப ஒரு வீட்டுல ஆண் ஆதிக்கம் அதிகமா இருந்துச்சுன்னா சிதம்பரத்தோட ஆட்சி அப்படிம்பாங்க. சிதம்பரம்னா சிவபெருமானுடைய ஆட்சி, ஆண் ஆதிக்கம் அதிகம். சில வீட்டுல மதுரை ஆட்சி அப்படிம்பாங்க. மதுரை ஆட்சினா என்னன்னு கேட்டீங்கன்னா மீனாட்சியினுடைய ஆட்சி, பெண்கள் ஆதிக்கம் அதிகமா இருக்குன்னு அது அர்த்தம். இப்படிதான் ஒருத்தர் தன்னுடைய நண்பர்கிட்ட கேட்டாரு, உங்க வீட்டுல மதுரை ஆட்சியா இல்ல சிதம்பரம் ஆட்சியா அப்படின்னு சொன்னா கேட்ட உடனே அவர் சொன்னாரு, ரெண்டும்ல எங்க ஊர்ல தஞ்சாவூர் ஆட்சின்னாரு. எனக்கு ஒண்ணுமே புரியல, தஞ்சாவூர் ஆட்சியா அப்படின்னா என்ன? குடும்பம் சந்தோஷமா இருக்கணும்னா தஞ்சாவூர் ஆட்சி தாங்க இருக்கணும் அப்படின்னு சொன்னாரு. அப்படின்னா என்னன்னு எனக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கன்னு சொல்லவும், தஞ்சாவூர்ல என்ன ஃபேமஸ்ஸு அப்படின்னு கேட்டாரு. தஞ்சாவூர்ல தலையாட்டி பொம்மை ஃபேமஸ்ஸு அப்படின்னு. ஆமா, மனைவி சொல்றதுக்கெல்லாம் நீ சொல்றதெல்லாம் சரி சரின்னு தலையாட்டம்னா அந்த குடும்பம் நிம்மதியா இருக்கும் அப்படின்னு அவர் எனக்கு விளக்கம் சொன்னாரு. இப்போதான் எனக்கு புதுசா தெரிஞ்சது, ஓஹோ, தஞ்சாவூர் ஆட்சினா அங்க மனைவி சொல்றத தலை கணவன் தலையாட்டி கேட்கறத தஞ்சாவூர் ஆட்சிங்கிறத வந்து நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஒரு நாள் ராத்திரி ரெண்டு மணி இருக்கும். ஒரு வீட்டுக்குள்ள நுழைஞ்ச ஒரு திருடனை ஒரு பொண்ணு போட்டு அடிச்சு நொறுக்கி எடுத்துருச்சு. போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சு கொடுத்துருச்சு. இன்ஸ்பெக்டர் கேட்டாரு, எப்படிம்மா இவ்வளவு தைரியமா ஒரு திருடனை பிடிச்சு அடிச்சு நொறுக்கி இருக்கியே, உன்னை நான் பாராட்டுறேன்னாரு. அதுக்கு உடனே அந்த அம்மா சொல்லிச்சு, என் வீட்டுக்காரதே லேட்டா வர்றாரான்னு நினைச்சு அவனை போட்டு அடிச்சு புட்டேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சான். அப்புறம் வழக்கமா அந்த அம்மா வீட்டுக்கார அடிக்கிறதே வழக்கமா வச்சிருந்துச்சா. ஒரு நாள் அந்த அம்மா வீட்டுக்கார அடிக்கிறதே நிப்பாட்டிடுச்சு. கொஞ்ச நாள் போச்சு. பக்கத்து வீட்டுக்கார அம்மா வந்து வர வர உன் வீட்டுக்கார நீ அடிக்கிறதே இல்லையாமே ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. உடனே இந்த அம்மா சொல்லியிருக்கு, பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா வாயில்லா பூச்சியை துன்புறுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, அதனால நான் என் புருஷனை அடிக்கிறதே நான் நிப்பாட்டிட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லிச்சான்.
ஒரு வீட்டில் கணவன் மனைவி எவ்வளவு அந்யோன்யமாக சண்டை போடுறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். இப்போ ஒரு நாள் வந்து ஒரு கணவன் வந்து மனைவிட்டு கேட்டான், ஏண்டி நான் செத்து போயிட்டா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டவுடனே ஒன்று அவர் சொன்னா, உங்கள் மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கேன், நானும் உங்களோட சேர்ந்து உயிரை விட்டுருவேன் அப்படின்னு சொல்லி அந்த மனைவி சொன்னான். அதுக்கு அந்த கணவன் சொன்னான், ஜோசியக்காரன் சொன்னார், செத்தாலும் சனியை உன்னைய சும்மா விடாது அப்படின்னு சொல்லி சொன்னார். இப்போதே அதோட அர்த்தம் வந்து எனக்கு புரியுது அப்படின்னாராம். இப்படி தான் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையில சண்டை வந்தாலும் சந்தோஷமாக அந்யோன்யமாக அவங்க இருந்துக்கிட்டு இருப்பாங்க. இப்படித்தான் அவங்க வீட்டில் ஒரு பையன் ஒருத்தர் இருந்தான். அவங்களுக்கு ஒரு பையன் இருந்தான். ஒரு நாள் அந்த பையன் அழுதுகிட்டே வந்தான். அழுதுகிட்டே வரவும் அந்த பையனோட அப்பா வந்து அவன்கிட்ட கேட்டார், ஏன்பா அழுகிற அப்படின்னு சொல்லவும், இல்லைப்பா அம்மா என்னைய அடிச்சு பிடிச்சி அப்படின்னு சொல்லி அந்த பையன் ரொம்ப சோகமாக சொல்கிறான். உடனே அப்பா சொன்னார், அம்மா அடிச்சிருச்சுன்னு நீ வெளியே சொல்கிற, என்னால் வெளியே சொல்ல முடியலடா அப்படின்னு சொல்லி அந்த அப்பா சொன்னாராம். இதுதான் பார்த்தீங்கன்னா சில வீட்டில் வந்து கணவன்மார்களை மனைவி தூக்கி போட்டு மிதிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒரு நாள் என்னாச்சு அப்படின்னு கேட்டால், ஒருத்தன் ரோட்டில் போட்டு தன்னுடைய மனைவியை மிதி மிதின்னு மிதிச்சிருக்கான். உடனே சுற்றி இருக்கிறவங்களாம் விளக்கம் வந்திருக்கான், ஏய் தள்ளுங்கடா சொல்லி எல்லாத்தையும் தள்ளி விட்டுட்டு மனைவியை போட்டு ரொம்ப காட்டு மிராண்டித்தனமாக அடிச்சிருக்கான். அந்த பொண்ணை பார்த்தா எல்லாருக்கும் பாவமாக இருந்திருக்கு. எல்லாரும் வந்து திரும்ப அந்த ஆளை கட்டி பிடிச்சி இழுத்து நிறுத்து, ஏன் இப்படி பொண்டாட்டியை போட்டு நீ அடித்து கொடுமைப்படுத்துகிற அப்படின்னு சொன்ன உடனே அடித்து அது வரைக்கும் மனைவியை ஆவேசமாக அடிச்சுக்கிட்டு இருந்தவன் திடீர்னு அழுக ஆரம்பித்தான். ஏன்டா அழுகிற நீ அப்படின்னு எல்லாரும் அவனை கேட்டப்ப, இத்தனை நாளாக வீட்டில் போட்டு என்னை அவள் அடித்தாளே, அடித்தப்போ ஒருத்தராவது வந்து கேட்டீங்களா? இன்னைக்கு ஒரே ஒரு நாள் அவ அவளை போட்டு நான் ரோட்டில் அடிக்கிறேன், எல்லாரும் வந்து என்னைய கேட்குறீங்களே அப்படின்னு சொல்லி அவன் சொன்னானான். இப்போ சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். இப்படி தான் பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு, ஏங்க உங்கள் வீட்டில் எப்பயுமே சிரிப்பும் கும்மாளமும் ஒரே சத்தமாக இருக்கே, நீங்களும் உங்கள் மனைவி எப்போ பார்த்தாலும் சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, அது எப்படி உங்களால் இவ்வளோ சந்தோஷமாக இருக்கு முடியுது அப்படின்னு சொல்லவும், சந்தோஷம்லாம் ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் இருக்கிற பாத்திரத்தெல்லாம் தூக்கி என் பொண்டாட்டி என் மேலே எறிவா, நான் தப்பிச்சிட்டேனா நான் கைதட்டி சிரிப்பேன், அவள் கரெக்டாக என் மேலே எரிஞ்சிட்டா அவள் என்னைய பார்த்து சிரிப்பா, இப்படித்தான் எங்கள் வீட்டில் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சிரிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். ஒரு நாள் ஒருத்தர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கார். என்ன கம்ப்ளைண்ட் பண்ணுறாருன்னு கேட்டால், என் பொண்டாட்டி தினமும் என்னைய அடிச்சுக்கிட்டே இருக்கா, என் மேலே பாத்திரத்தை தூக்கியெல்லாம் எரிகிறா, கண்டமேனிக்கு அடிக்கிறா, மிதிக்கிறா, எப்படியாவது என் பொண்டாட்டிகிட்ட இருந்து என்னைய காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. உடனே இன்ஸ்பெக்டர் கேட்டிருக்காரு, எவ்வளவு நாளாக இது நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதமாக என் பொண்டாட்டி என்னை போட்டு அடிக்கிறா அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். ஏயா ஆறு ஆறு ஏழு மாதமாக உன் பொண்டாட்டி உன்னை அடிக்குது, ஏன் இத்தனை நாளாக வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாமல் திடீர்னு ஏயா வர்ற அப்படின்னு சொல்லுவோம். தினமும் அவள் என் மேலே பாத்திரத்தெல்லாம் தூக்கி தூக்கி எறிவா, நான் வந்து விலகிக்கிருவேன், என் மேலே படாது. இப்போ கரெக்டாக குறிவார்த்து எரிய பழகிக்கிட்டா, கரண்டி தோசை கரண்டி எல்லாத்தையும் தூக்கி மூஞ்சி நெத்திக்கு நேரையே அடிக்கிறா, நெத்தி மண்டையெல்லாம் வீங்கி போச்சு, வலி தாங்க முடியல, அதனால தான் உங்கள்கிட்ட நான் கம்ப்ளைண்ட் பண்ண வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த கணவன் வந்து போலீஸ்கார்ட்ட சொன்னாராம். இப்படி சில வீட்டுகளில் பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்கு இடையில நடக்கக்கூடிய அந்த சண்டைகள் தகராறுகள் வந்து மகிழ்ச்சியை தரக்கூடியதாக இருக்குது.
பாருங்க, ஒரு வீட்டுக்கு ஒரு பிச்சைக்காரன் அம்மா தாயே அப்படின்னு சொல்லி சாப்பாடு கேட்க போயிருந்தான். கேட்டவுடனே அந்த அம்மா வந்து சாப்பாடு போட்டுட்டு கொஞ்சம் குழம்பும் ஊற்றிட்டு போச்சு. உடனே அந்த பிச்சைக்காரன் அந்த அம்மாவை பார்த்து சொன்னான், அம்மா தாயே கொஞ்சம் சாப்பாட்டில் வந்து குழம்புல எல்லாம் உப்பை கம்மியாக போடுமா அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு அந்த வீட்டுக்காரம்மா சொல்லிச்சு, என் வீட்டுக்காரனை வந்து என்னை எதிர்த்து எதுவும் சொல்றது இல்லை, ஆனால் நீ வந்துட்டு சோத்துல உப்பு கம்மியாக இருக்கு, குழம்புல உப்பு கம்மியாக இருக்குன்னு ஏன்டேவா கம்ப்ளைண்ட் பண்ணுற, இனிமேல் உனக்கு சோறு போட மாட்டேன் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. அதுக்கு அந்த பிச்சைக்காரன் பிச்சைக்காரன் சொல்கிறேன் அந்த அம்மா கிட்ட, அவரால் உங்கள் வீட்டுக்காரால சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு தான் ஏன்ட்ட சொல்லி சொல்ல சொன்னாரு, சொன்னதே உங்கள் வீட்டுக்காரன் அப்படின்னு அந்த பிச்சைக்காரன் சொன்னானா. இப்படித்தான் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீட்டில் ஒரு பிச்சைக்காரன் வந்து அந்த வீட்டுக்கார மாட்டை வந்து பிச்சை கேட்குறேன், அம்மா தாயே காசு போடுங்கன்னு. அந்த அம்மா வந்து பத்து ரூபா போட்டுச்சு. உடனே மகராசி நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பிச்சைக்காரன் வாழ்த்தினான். அந்த அம்மா வீட்டுக்குள்ளே போயிடுச்சு. போன உடனே பிச்சைக்காரனை கூப்பிட்டு அந்த பணம் போட்ட அம்மாவுடைய வீட்டுக்காரர் சொன்னாரு, அவளை பார்த்தா மகராசி மாதிரியா தெரியுது, பத்து ரூபா போட்டா நீ மகராசின்னு சொல்றியே, இந்தா நான் உனக்கு ஆயிரம் ரூபா தர்றேன், போய் நல்ல கண்டாக்டரை பாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்கு நீங்க ஆயிரம் ரூபா போடுறீங்க அப்படின்னு சொல்லவும், அந்த பாவியை போயிட்டு மகராசின்னு சொல்லி நீ வாழ்த்துறியே, அவ ஒரு கொடுமைக்காரி, அவளை போய் நீ மகராசின்னு சொல்றியே அப்படின்னு சொன்ன உடனே உடனே அந்த பிச்சைக்காரன் என்ன செஞ்சிருக்கான், அந்த வீட்டுக்கார்ட்ட ஐயாயிரம் ரூபா கொடுத்துருக்கான். எதுக்கு நீ ஐயாயிரம் ரூபா தரேன்னு சொல்லி அந்த வீட்டுக்காரர் கேட்டிருக்காரு. அவ வந்து நான் மகராசின்னு சொன்னேன், நீ கொடுமைக்காரின்னு சொன்னியே, உனக்கு கண்ணு தெரியாதான்னு சொன்னியே, நீ பார்த்து தானே அவளை கல்யாணம் முடிச்ச, அவளுக்கு பார்த்து கல்யாணம் முடிச்ச நீ குருடனா இல்லை நான் குருடனா, இந்தா நீ போய் நல்ல டாக்டரை பாரு அப்படின்னு சொல்லி சொன்னானா. அப்ப இந்த அளவுக்கு சில வீடுகளில் நகைச்சுவையாக சில விஷயங்கள் நடக்குது. எல்லாத்தையுமே நாம ரசிச்சு பார்க்கணும். நான் சொன்ன இந்த நகைச்சுவை துணுக்குகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா தமிழ் புயல் சரவணன் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு அன்போடு கேட்டுக்கிறேன். எங்களுடைய ஐம்பதாவது படைப்பான சிரிப்போ சிரிப்பு இதோ இங்கே நாங்கள் லிங்க் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா நீண்ட நேரம் நீங்கள் சிரிக்கலாம். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் சொன்ன முன்னோர்களுடைய வாக்கு பொய்க்காது. அதை பார்த்து நீங்கள் ரசிக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.